Movies தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை.
அவசர நிலை காலத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அஞ்சலி செலுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசர நிலையின் மனிதாபிமானமற்ற வழிகளை தாங்கிய அனைவரின் மகத்தான பங்களிப்பும் நினைவு கூறப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியால் அவசர நிலை என்பது பிரகடனப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் இந்தியாவில் இருபத்தி ஒரு மாதங்கள் இந்த அவசர நிலை என்பது பிரகடனப்படுத்தப்பட்டது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் வெளி வெளிநாட்டுக்கான அச்சுறுத்தல் இருப்பதன் இருப்பதால் இந்த அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக தெரிவித்திருந்தார். அதற்கு அப்போதைய குடியரசுத் தலைவரான பக்ருதீன் அலி அகமதுவால் அந்த அதற்கான ஒப்புதலை அறிவித்திருந்தார். மேலும் ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கும் மாதத்திலும் இந்த அவசர நிலை என்பது நீட்டிக்கப்பட்டுக் கொண்டே இருந்திருந்தது. அந்த அவசர நிலை காலத்தில் பல்வேறு அரசியல் தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். மக்களுடைய இயல்பான வாழ்க்கை என்பதும் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இருந்தது. இது தற்போதைய நிலையில் இந்த விவகாரம் என்பதுதான் நாடாளுமன்றத்திலும் மிகப்பெரிய அளவாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்தியா கூட்டணி தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு தான் அனைத்திற்கும் மேலானது, அரசியலமைப்பு தான் அனைத்திற்கும் உச்சகட்டமானது என்று அவர்கள் தெரிவித்து அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை வைத்துதான் அவர்கள் பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தொடர்ச்சியாக ஆளும் அரசானது பல்வேறு விஷயங்களை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எமர்ஜென்சி அமல்படுத்தியதே இந்திரா காந்தியை தான். அப்போதுதான் அந்த கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லக்கூடிய அரசியலமைப்பு கொல்லப்பட்டதாகவும் அன்றுதான் அது கொலை செய்யப்பட்ட நாளாக இருக்கிறது என்ற விவாதத்தை தான் எடுத்து வந்தனர். இந்நிலையில் தான் தற்போது மத்திய அரசானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி எமர்ஜென்சி நிலையை பிரகடனப்படுத்தியதை நினைவு கூறும் விதமாகவும் சம்விதான் ஹத்யா திவஸ் அப்படின்னு சொல்லி அந்த என்ற தலைப்பில் அது கொண்டு அனுசரிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இது பார்த்தோம் என்றால் அன்றைய தினம் அரசியலமைப்பு கொலை செய்யப்பட்ட நாளாக இருக்கிறது என்பதை உணர்த்தும் வகையிலும், மேலும் அந்த எமர்ஜென்சி பிரகடனப்படுத்தப்பட்ட போது பல்வேறு தலைவர்கள் பல்வேறு சிக்க பல்வேறு துன்பங்களை எதிர்கொண்டனர். அதற்கு அவர்களுக்கு அவர்களை நினைவு கூறும் வகையிலும் தான் இந்த தினத்தை கடைபிடிப்பதாக மத்திய அரசானது தற்போது வெளி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதற்கான அரசாணையும் அரசியல் வெளியிடப்பட்டு வெளியிடப்பட்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக அனுசரிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி டார்வின்.